பார்த்த அந்த சாஃப்டான கியூட்டான ரச்சிதா மகாலட்சுமி நினச்சிங்களா ரச்சிதாடா அப்படின்ற அளவுக்கு ரகடான ஒரு சூப்பரான பர்ஃபாமன்ஸை கொடுத்துருக்காங்க இந்த படத்தில் மட்டும் இல்லை எப்போ அவங்க வந்து வெளித்துறையில் கால் பதிச்சாங்களோ அப்பத்துலேருந்து ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு விதமான கதாபாத்திரங்கள் தேர்ந்தெடுத்து நடிச்சிட்டு இருக்கீங்க வாழ்த்துக்கள் ஏன்னா ஒவ்வொரு படத்துலேயும் வித்தியாசமான அவங்களுடைய நடிப்பை வந்து பார்க்க முடியுது அந்த வகையில் இந்த படத்துலையுமே எக்ஸ்ட்ரீம்லேயுமே சூப்பரான பர்ஃபாமன்ஸை வந்து நம்ம கொடுத்துருக்காங்க ஸோ படங்களில் வந்து பர்ஃபாமன்ஸ் கொடுக்குறது மட்டும் இல்லாமல் யங்ஸ்டர்ஸுடைய இன்ஸ்பிரேஷனா நீங்க இருக்கீங்க உங்களை பல பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க வாழ்த்துக்கள் மிக சிறந்த நடிகை ரச்சிதா மகாலட்சுமி அவர்களே பேசுமாறு அன்புடன் நடிகை எல்லாருக்கும் வணக்கம் தேங்க்யூ ஃபார் திஸ் லவ்லி வேர்ட்ஸ் ஆக்சுவலி ரொம்ப நாள் ஆச்சு யாரோ இந்த மாதிரி பெருமையாக பேசி ஏன்னா வாழ்த்துறது இப்பெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது ஸோ ரொம்ப தேங்க்யூ வெரி அட்டாச்சி ஸோ ஓகே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்தை பற்றி சொல்லணுன்னா எங்கேருந்து ஆரம்பிக்கலாம் நம்ம டேரக்டர் சார்லேருந்தே ஆரம்பிச்சிடலாம் எக்ஸ்ட்ரீம் படம் அப்போ தான் பிக் பாஸ் முடிச்சிட்டு வர நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும்ல சரி ஓகே நம்மளும் ஏதோ பெரிய சாதனை பண்ணி வந்திருக்கோம் படங்கள் நிறைய அப்படியே குவிக்கும் நம்மள அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸ் எக்ஸ்பெக்டேஷன்ஸோட இருக்கும்போது எனக்கு சார் ஃபோன் பண்றாரு மேடம் இந்த மாதிரி ஒரு படம் இருக்குது நாங்கள் எக்ஸ்ட்ரீம்னு சொல்லிட்டு ஒரு இது பண்ணுறோம் ஒரு காப் ரோல் சொல்ல போனால் சாருக்கு என்ன யாருன்னே தெரியாது அதுக்கப்புறம் தான் நான் வந்து சரணம் மீனாட்சியோட கிளிப்பிங்ஸ் எல்லாம் அனுப்புகிறேன் சார் நான் தான் இது பாருங்கள் நான் ஓரளவுக்கு நடிப்பேன் அப்படி அப்படியா மேடம் சரி ஓகே அப்படின்னு அதுக்கப்புறம் தான் தெரிய வந்துச்சு அவங்களுக்கு ஓகே ஓரளவுக்கு நடிக்கிறாங்க இவங்கன்னு சொல்லிட்டு ஸோ லுக் டெஸ்ட் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் நிறைய மெனக்கட்டி இட் இஸ் வெரி மச் பர்டிகுலர் லைக் ஒரு ஆர்டிஸ்ட் நீ எப்படி இருந்தால் என்ன எனக்கு நீ வந்த நடி அப்படிங்கிறது இல்லாமல் எனக்கு இப்படி தான் வேணும் நீங்கள் ட்ரிம்மாக இருக்கணும் நீங்கள் வந்து பாடி வைஸாக இருக்கட்டும் இல்லை உங்கள் ஆட்டிடியூட் வைஸாக இருக்கட்டும் எல்லாமே எனக்கு இது தான் வேணும்னு சொல்லி வேலை வாங்கின ஒரு டைரக்டர் ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவங்க கூட ஒர்க் பண்ணுறதில் அண்ட் இந்த படத்தில் மெயினாக நான் ரொம்ப வியந்த பார்த்ததுன்னா ஷிவம் அந்த பர்சன் வந்து ஆரம்பித்த நாளில் இருந்து முடிகிற வரைக்குமே அவங்களோட டூ ஹண்ட்ரட் பர்சென்ட் இந்த படத்துக்கு கொடுத்து அவங்க வேலை இருந்தாங்க இப்போ ஒரு படத்துக்கு நமக்கு வந்து தியேட்டர்ஸ் கிடைக்காது சிக்கனம் பண்ணி நாங்க நாள் எல்லாமே உண்மை செலவு அங்கெல்லாம் எவ்வளோ வேணுமோ அவ்வளவு மட்டுமே செலவு பண்ணி இப்படி ஒரு படத்தை எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது சிவம் அண்ட் ராஜவேல் சார் நீங்க டி அப்பா இப்படியே இருங்க இப்படியே ஒரு ப்ரொடியூசர்ஸ்க்கு ஒரு நல்ல நல்ல படங்களை கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் ஏன்னா அவ்வளவு ஒரு பியூட்டிஃபுல்லா அப் பண்ணிருக்காங்க அண்ட் ட்ரெய்லர் டீசர்ஸ் பார்க்கும்போதுதான் நானே வந்து வாவ் அப்படின்னு நினைச்சது வந்து மியூசிக்குன்னு சொல்லுவேன் பென் நாமினலியோட சி டீசர் வந்து நான் நிறைய பேருக்கு அனுப்பும்போது கூட எல்லாரும் ஃபர்ஸ்ட் சொன்னது மியூசிக் மியூசிக்கை தான் டக்குன்னு கேட்சியாக இருக்குது ஸோ யூ ஹவ் டன் அ ஃபினாமினல் ஒர்க் அண்ட் எடிட்டிங் ஆல்சோ சார் அம்மேஸிங்காக இருக்குது சத்தியமாக சொல்லணுன்னா நான் இந்த படத்தில் நடிக்காமல் இருந்திருந்தாலும் நான் இந்த படத்தை நான் இதே அளவுக்கு நான் வந்து ஃபீல் பண்ணியிருக்க முடியும்னு எனக்கு தோணுது சார் பிகாஸ் இந்த மாதிரி ஒரு எப்படி சொல்கிறது இவ்வளோ ப்ரொஃபஷ்னலாக இவ்வளோ பேஷனேட்டாக ஒரு படத்தை நீங்கள் எடுத்துகிட்டு அதை வெளியே கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் கூட இருக்கிறவங்க தான் பார்த்துட்டு இருக்கோம் ஸோ இந்த படம் கண்டிப்பாக வெற்றி பெறோம் சார் மனமார்ந்து வாழ்க்கிற இந்த படம் கண்டிப்பாக வெற்றி பெறும் அண்ட் இங்கே பார்த்துட்டு இருக்க எல்லா மீடியாவில் உட்காந்து நிறைய பேர் பார்ப்பாங்க நிறைய ப்ரொடியூசர்ஸ் பார்த்துட்டு இருப்பீங்க ஸோ உங்களுக்கு ஒரு பேஷனேட் டைரக்டர் வேணும் ஒரு பேஷனேட் ஃபிலிம் மேக்கர் வேணும் இந்த மாதிரி கரெக்டாக நினைச்சதை நினைச்சபடி எடுக்கிற மாதிரி ஒரு டைரக்டர் வேணும்னா கண்டிப்பாக இங்கே இருக்காங்க பார்த்துருங்க ஸோ ஹில் மேக் இட் ஹாப்பி ஸோ எனக்கு இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்து வேலை வாங்கி இருக்கிறதுக்கும் நன்றி சார் நிறைய படங்கள்ல நடிக்கலாம் ஐ மீன் எல்லா மீடியா நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி இந்த படத்தை பத்தி நிறைய நீங்க தான் சொல்லணும் இப்போ வந்துட்டு இருக்கிற படங்கள் வந்து நல்லா இல்லை பெரிய பெரிய பட்ஜெட் படம் வருது நல்லா இல்லைன்னு சொல்லி ஃபீல் பண்றதை விட இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு படத்தை பார்த்துட்டு நீங்க சாட்டிஸ்பாக்சனோட போகலாம் ஸோ இந்த மாதிரி படத்துக்கு நீங்க வந்து சப்போர்ட் பண்ணுங்க தேங்க்யூ நன்றி